கொக்கிலமேடு மீனவர் பகுதியில் ஏழு குடும்பங்களை ஊரை விட்டு ஒதுக்கி கட்ட பஞ்சாயத்து செய்து வருவதாக பாதிக்கப்பட்டவர்கள் செங்கல்பட்டு சார் ஆட்சியரிடம் மனு. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த எடையூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கோகிலமேடு மீனவர் குடியிருப்பு பகுதியில் தண்ணீர் பாதுகாப்பு மற்றும் நீர் சேமிப்பை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான திட்ட பணிக்கான நிதி ஒதுக்கப்பட்டது. இந்த நிதியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜாத்தி முறைகேடு செய்ததாக கூறி மீனவ பகுதியில் வசித்து வரும் அவர்களை கட்ட பஞ்சாயத்து செய்து ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தனர். கடந்த மூன்று மாதங்களுக்கு மேலாக ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மற்றும் அவரை சார்ந்த ஏழு குடும்பங்களை மீனவ பகுதியில் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்துள்ளனர். கடந்த ஏழாம் தேதி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் கொடுத்த புகாரின் மனு மீது நேற்று முன்தினம் இரு தரப்பினரை அழைத்து சார் ஆட்சியர் துணைத் தலைவர் ராஜாத்தி வெங்கடேசன் தரப்பு மற்றும் அவர் மீது புகார் மனு கொடுக்க வந்த மீனவர் இன மக்கள் என இரு தரப்பினரையும் அமர வைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது துணைத் தலைவர் தரப்பில் தங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து நல்லது கெட்டது எதிலும் கலந்து கொள்ளக்கூடாது, மீன்பிடிக்க கடலுக்கு போகக்கூடாது, அப்படியே பிடித்த மீனை வாங்கக்கூடாது மற்றும் எந்த ஆட்டோவிலும் எங்களை ஏற்றக்கூடாது என தண்டோரா போட்டு ஊர் மக்களுக்கு அறிவிப்பு வெளியிட்டனர். ரேஷன் கடைக்கு பொருட்கள் தருவதில்லை என துணைத் தலைவர் தரப்பு கூறுகிறது. தண்டோரா போட்டது துணைத் தலைவரோ செட்டப் பண்ணியது என மறுத்து இரு தரப்பினரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு பேச்சுவார்த்தை நடத்திய இடத்தில் இருந்து புறப்பட்டு சென்றனர். சார் ஆட்சியர் விசாரணையை அவமதித்துவிட்டு சென்ற மீனவ பஞ்சாயத்து சபையினர் கோவில் திருவிழாக்கள் நடைபெறாமல் தடை செய்ததாக ஏழு குடும்பத்தினர் மீது பொய் வழக்கு அறிய வேண்டும் எனவும் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தது சரியானது எனவும் கூறி திருவிழாவை தடுத்து நிறுத்துவதாக ஏழு குடும்பங்கள் மீது மாமல்லபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு சாதகமாக பேசிய மூன்று குடும்பங்களின் வீடுகள் சூறையாடப்பட்டதுடன் பஞ்சாயத்து சபையினர் அவர்களை தாக்கி தற்பொழுது செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் கட்ட பஞ்சாயத்து செய்பவர்களுக்கு அரசும் அரசு அதிகாரிகளும் காவல்துறையினரும் உடனடியாக செயல்படுவதாக பாதிக்கப்பட்ட ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜாத்தி வேதனையுடன் தெரிவித்தார்.